இந்த உட்கார்ந்து பேசுறதுக்கான அனுமதியை நான் நடுவர் அவர்களிடமும் அறக்கட்டளை அன்பர்களிடமும் வாங்கிவிட்டேன். குறிப்பாக நடுவர் ஐயா அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் நான் உட்கார்ந்து பேசுவதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டவுடன் விடுதி அறையிலே என்னிடத்திலே அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு முதலமைச்சராக ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னார்கள். அவ்வளவு பெரிய வாய்ப்பை எனக்கு சிந்தனையில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நான் முதலமைச்சராக வேண்டும் என்கிற ஆசை நடுவர் ஐயா அவர்களுக்கு இருக்கிறது என்கிற காரணத்தினாலே தான் சொல்லுகிறேன், நாட்டில் சமூக அக்கறை குறைந்துள்ளது. வேற ஒன்றுமே வேணாம், இவ்வளோதான். எனக்கு என்ன தெரியும் அரசியல் நிர்வாகம், எனக்கு என்ன தெரியும்? இல்லை ஒரு ஓட்டுக்கு மூணாயிரம் நாலாயிரம் கொடுக்கறதுக்கு தான் எனக்கு வசதி இருக்கா? அப்புறம் நான் போய் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா சரி, ஆசை நன்று. அப்புறம் இங்கே ஒரு இது பார்த்தோம், ஐயா ஒரு டைலமாவில் இருந்தார். நீ ஆரம்பிக்கிறியா, நீ ஆரம்பிக்கிறியா, நீ ஆரம்பிக்கிறியா? யாரோ ஒரு ஆள் ஆரம்பிச்சு தானே ஆகணும். நடுவர் அவர்களே விதி விலக்குகளை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு இங்கே இவர் இப்படி செய்தார், அவர் அப்படி செய்தார், அவர் வெள்ள நேரத்திலே உதவி செய்தார், இவர் சுனாமியிலே உதவி செய்தார் என்று பத்து பதினைந்து உதாரணங்களை மட்டும் காட்டினால் சமூக அக்கறை இருக்கிறது என்று அர்த்தம். கேள்வி சமூக அக்கறை இருக்கிறதா இல்லையா என்பதல்ல, சமூக அக்கறை வளர்ந்துள்ளதா குறைந்துள்ளதா என்பது கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால் இல்லை நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த சமூக அக்கறையை விட ஒரு சதவிகிதமாவது இன்றைக்கு சமூக அக்கறை வளர்ந்துள்ளது என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் கடப்பாடு அந்த கட்சிக்கு உண்டு. ஏன்னா வானொலியில் சுந்தர ஆவுடையப்பன் பேசினா எதிரில் எவனும் கேள்வி கேட்க மாட்டான், குரல் மட்டும்தான் கேட்கும். எவனோ ஒருத்தன் பேசிட்டு கூட இதுவரை உங்களோடு கலந்துரையாடியது சுந்தர ஆவுடையப்பன்னாலும் ஏற்றுக்கிடுவான். இங்கே அப்படி கிடையாது. நடுவரையா அவர்கள் முன்னுரையிலே பெரும்பாலும் தீர்ப்பு சொல்லிவிட்டார்கள், பெரும்பாலும் முற்று பெற்று விட்டது. அவர் என்ன சொன்னார்? விமானத்தை ஓட்டினது எது?
குரங்கு. அவர் சொன்னதே போதும் எனக்கு, வேற ஒன்றும் வேணாம். விமானத்தை ஓட்டினது குரங்கு. விமானம்ங்கிறது இங்க நம்ம சமுதாயம். குரங்கு விமானம் ஓட்டினால் அந்த விமானம் எப்படி விபத்துக்குள்ளாகுமோ அதுபோல் குரங்குகளால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயம் அடிக்கடி விபத்துக்குள்ளாகி கொண்டிருக்கிறது என்பதனால் சமூக அக்கறை குறைந்துள்ளது என்பதுதான் அர்த்தம். குரங்கு கொண்டாந்து உதாரணமாக நிறுத்தி டேக் ஆஃப் ஐயா.
குரங்குங்களுக்கு குரங்குங்களுக்கு சமூக அக்கறை ஜாஸ்தி சார்.
ஆமாம், உண்மை உண்மை. என்ன அழகா குத்தாலத்தில் பேன் பார்க்கும் தெரியுமா? ஏன்னா நான் குத்தாலம் பக்கத்தில் தென்காசியில் குடியிருக்கிறேன். ஒன்றுக்கு ஒன்று பின்னாடி பின்னாடி உட்காந்து அந்த பக்கத்தில் இருக்க சகோதரி கிட்ட கேட்குறேன், உங்கள் அக்கா தங்கச்சிக்கு நீங்கள் அப்படி பேன் பார்த்துருப்பீங்களா? அவ்வளோ அழகாக பார்க்கும். அப்புறம் மனுஷன் எப்படி இருக்கான்னு சொன்னீங்கய்யா? டேக் ஆஃப் ஆக வேண்டியவன் ரன்வேலே ஓடிக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் சொன்னது தான். டேக் ஆஃப் ஆகாமலே எல்லா பயிலும் இருக்கான். அப்படின்னா அதனுடைய உள்ள அர்த்தம் என்ன, இம்ப்ளிகேஷன் என்ன? என்னைக்கு மனுஷன் டேக் ஆஃப் ஆகுறானோ அன்னைக்கு தானே சமுதாயம் உருப்படும். டேக் ஆஃப் ஆகாம ரன்வேலே ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு விமானம் எப்படி டேக் ஆஃப் உயரத்தை போய் தொடும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் நடுவர் அவர்களே பிளெயினாக இருக்க வேண்டிய மனிதர்கள் ஓட்டை பஸ்ஸுகளாக இருக்கிறார்கள். இதெல்லாமே நடுவர் சொன்னதுதான், நான் சொன்னதில்லை, தீர்ப்பு அதெல்லாம். ஒரு புது கவிஞன் சொன்னா, ஒரு சக்கரம் ஒரு முறை சுழன்றாலே களிமண் பாண்டமாகி விடுகிறது. இந்த பூமி எத்தனை முறை சுழன்று விட்டது, மனிதன் ஏன் களிமண்ணாகவே இருக்கிறான்? களிமண்ணா இருக்கிற பயலுள்ளால எப்படி சமூகம் உருப்படும்? இது சொல்றதுக்கு உருப்பட்டிருக்கு, வளர்ந்துருக்கு, முட்டுது, வளர்ந்து அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு மூணு பேர் இருக்குதுன்னு சொல்லுங்க. எனக்கு இப்ப தெரியும் சத்தியமா. அங்க பாத்தியா, இங்க பாத்தியா, அதை பாத்தியா, சி கே கே அறக்கட்டளை பாத்தியா, எவ்வளவு சமுதாய அற சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். கே கே பி ஐயாவை பாத்தியா, அவர் இந்து கல்வி நிறுவனத்தை வைத்து எப்படி சமுதாயத்துக்கு செய். இந்த சோழி இங்க பார்க்கக்கூடாது. வளர்ந்திருக்கிறதுன்னு சப்ஸ்டான்சியேட் பண்ணணும். ஒரு பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட், ஒரு பெக்காவது அதிகமாக இருக்கணும்.
ஆ ஆஸ்பத்திரியிலேருந்து தானே வரீங்க?
தெரியும், உங்களை தூண்டி விட்டால் இப்படி நகைச்சுவை வரும் என்று எனக்கு தெரியும். ஏனால் தூண்டி விடுவதற்கு தானே பெக்கே. எங்க வளர்ந்துருக்குது? இல்லை என்ன வளர்ந்துருக்குது நீங்க சொல்லுங்க, என்ன வளர்ந்துருக்குது? நடுவர் அவர்களே, உங்களுக்கு கத்ரீனா கைஃப் தெரியுமா? Katrina Kaif. No,
ரொம்ப ஞான சூன்யம் ஐயா.
you are not fit to be an Indian citizen. ஒரு வடநாட்டு நடிகை,
ஓ,
அழகுனா அழகு, அப்படி அழகு. முப்பத்தி மூணு வயசாயிருக்கு. எவ்வளோ பர்டிகுலர்ஸு விரல் நுனியில் வச்சுருக்கேன். அதனால தான் நாலு மாதம் உடம்பு சரியில்லை. ஏக்கம்யா, அவ்வளவு அழகு. முப்பத்தி மூணு வயசு. அந்த கத்ரினா கைஃபும் ஒரு பத்து வயசு குழந்தையும் பெண் குழந்தையும் நடிச்சு ஒரு திரைப்படம் வெளிவந்திருக்கு வடநாட்டில். அந்த படத்தை பார்த்துட்டு எல்லாம் பாராட்டியிருக்கான். அந்த படம் வெளிவந்த பிறகு அந்த அம்மாவுக்கு, சி சாரி, அந்த அழகு தேவதைக்கு பர்த்டே, பிறந்த நாள் வந்திருக்கு. இந்த ரசிகர்கள் கொண்டாடி இருக்கான். அவ கூட நடித்த அந்த குழந்தை நட்சத்திரம் என்ன பண்ணியிருக்கு? Happy birthday aunty. Sumathi அம்மா இதை குறிச்சுக்கணும். Happy birthday aunty, many more returns of the day அப்படின்னு எஸ்எம்எஸ் பண்ணிருச்சு. ரசிகர்கள் கொந்தளிச்சிட்டாயா. அந்த குழந்தை வீட்டுக்கு முன்னாடி போராட்டம் யா. நியூஸில், பாலிமர் நியூஸில் சொல்கிறாயா. நான் பா நேற்று தான் பார்த்தேன். அந்த குழந்தை, அந்த அவன் சொல்கிறாங்களாம், ரசிகர்கள் சமுதாய அக்கறை வளர்ந்து ரசிகர்கள் சொல்கிறானா, எங்கள் கத்ரினா கைஃப், எங்கள் கனவு தேவதை முகத்தை பாருங்க, குழந்தை மாதிரி இருக்கு. அந்த குழந்தை மாதிரி இருக்கக்கூடிய அந்த கத்ரினா கைஃபை பார்த்து ஆண்டின்னு சொல்லிட்டாளே இந்த குழந்தை. பரதேசினாவது சொல்லியிருக்கலாமே ஆண்டின்னு சொன்னதுக்கு. எப்படி ஆண்டின்னு சொல்லலாம்னு போராட்டம் ஐயா நாட்டில். அவளை ஆண்டின்னு சொன்னா என்ன, வாயில் என்னன்னு தான் வருது. ஆ என்ன சொன்னான் அதுக்குன்னு? இதுக்கு ஒரு போராட்டம். இந்த கிறுக்கு பயப்புள்ளைய இருக்க நாட்டில் சமூக அக்கறை வளர்ந்துருக்கிறது. இதான் பெருவாரியான கூட்டம் அந்த நாட்டில். இல்லைன்னு சொல்லுங்க. சும்மா ஒரு நூறு பேர் கூடியிருக்கிற சபையை காட்டிக்கிட்டு வளர்ந்துருக்குது வளர்ந்துருக்குதுலாம் பேசக்கூடாது. சத்தியம் பேசணும். ஒன்று கடவுளுக்கு பயப்படணும், இல்லை மனசாட்சிக்கு பயப்படணும். ரெண்டுக்கும் பயப்படாமல் வந்து பேசக்கூடாது. வளர்ந்துருக்கிறதா? இந்த கிறுக்கங்க இருக்க நாட்டில் எப்படி வளரும்?
ஒரு தெருவிலங்க நடுவில், நடுவர்களே, ஒரு தெருவில் நடுவில் சாக்கடை போய்கிட்டு இருக்கு. வேற ஊருக்காரர் ஒரு பெரியவர் வந்து சொல்லியிருக்காரு, எப்பா சாக்கடை சின்னதாக இருக்குது, இப்போவே உங்கள் தெருக்காரங்கெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் செலவழித்து இந்த சாக்கடையை அடைச்சிடலாம்ல, இப்போ பாருங்கள் தாண்டி தாண்டி போய்கிட்டு இருக்கீங்களே, இப்படியே விட்டுட்டிங்கன்னா இந்த சாக்கடை பெருசாயிருமே, என்னப்பா பண்ணுவீங்கன்னு கேட்டால் அந்த தெருக்காரன் ஒரு வய சொல்லியிருக்கான், ஓடியாந்து தாண்டுவோன்னு இருக்கான். ம் அட நாசமாக போவோ, சாக்கடை சின்னதாக இருக்கையிலே மூடுங்கடான்னு ஒருத்தன் அட்வைஸ் பண்ணால் பெருசாயிட்டா என்னடா பண்ணுவீங்க, கஷ்டப்படுவீங்களாடானா அங்கேருந்து ஓடி வந்து தாண்டுவோன்னு சொல்கிறானே. இப்படிப்பட்டவனை ஒரு தொண்ணூற்றி ஒம்பது சதவிகிதம் வச்சுக்கிட்டு இந்த நாட்டில் சமூக அக்கறை வளர்ந்துருக்கிறது அப்படின்னா என்னங்க அர்த்தம் இதுக்கு? இதை பொறுமையாக கேட்கறதுக்கு கடைசி வரைக்கும் எல்லாரும் இருக்கணும்னு வர நீங்கள் சொல்கிறீங்க. சார், ஸ்கூட்டரில் நம்ம போனோம்னா, இப்போ நானே ஸ்கூட்டர் வச்சுருக்கேன், அப்படி போனோன்னா காலேஜ் போகல, கா நைட்டு மார்க்கெட்டிங் போயிட்டு வரையில் ஹெட்லைட்டாக வீட்டில் வண்டியை நிறுத்துகிற போது ஆஃப் பண்ணாமல் விட்டுருவேன், சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் விட்டுருவேன். அது காலையில் எடுத்துக்கிட்டு போயில அந்த ஹெட்லைட் எரியும் காலேஜுக்கு போகல. நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூக அக்கறை பயங்கரமாக வளர்ந்து சுந்தராவுடைய பெண் எதிரில் வர்றவன் பூரா ஹெட்லைட் எரியுதாமா, என் மேலே அவ்வளோ அக்கறையாம், பகலில் ஹெட்லைட் எரியுதாமா, இப்படி இப்படிம்மா. நானே முப்பது தடவை பெட்ரோல் டேங்க்கு ட்ரை ஆகி உருட்டிக்கிட்டு போயிருக்கேன்யா. ஒரு பய நிறுத்தி எங்க என்னங்க ஏங்க உருட்டி, ஏன் பேராசிரியர் உருட்டிக்கிட்டு போகிறீங்க, பெட்ரோல் இல்லையா, வாங்க என் வண்டியில் வாங்க, பக்கத்து பங்க்கில் போய் வாங்கிட்டு வருவோம், இல்லை ஏன் வ எங்கேயா கேட்டிருக்கீங்களா? லைட்டு ஹெட்லைட் எரியலைன்னு அக்கறை காட்டு. அதாவது என்ன தெரியுமா, உடல் நோகாமல், நல்லா கவனிங்க, எனக்கு உடல் நோகாமல், எனக்கு ஒரு பைசா செலவு இல்லாமல், என் வீட்டுக்கு ஒரு சேதமும் இல்லாமல் ஏதாவது செய்ய முடிஞ்சா செய்வோம். ஆனால் என் உடம்புக்கு நோவு வரும்னா, என் பணம் செலவாகும்னா, என் வீட்டுக்கு ஒரு சேதம் வரும்னா அந்த காரியத்தில் இறங்க மாட்டோம். இதுதான் சமூக மனோபாவம், சோசியல் ஆட்டிடியூட். எப்படி வளரும்? நான் அடுத்து பேசுறேன்னு கேட்டீங்களா? எப்படியா வளரு? எப்படி வளரு? அக்கறைனா என்ன தெரியுமா பெரியவர்களே? அக்கறைனா என்ன தெரியுமா? விவேகானந்த சுவாமிகள் ஒரு நாள் இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் தவித்து விட்டு அடுத்த நாள் காலையில் சிஷ்ய பிள்ளைகள்கிட்ட சொன்னார், நேற்று இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் வரவில்லையப்பா, இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது என்று விவேகானந்த சுவாமிகள் சொன்னார். அன்றைக்கு செய்தி வந்தது, ஃபிஜி தீவிலே நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்று. ஃபிஜி தீவிலே ஏற்படக்கூடிய நிலநடுக்கத்தால் பாதிக்கப்படக்கூடிய மனிதர்களை நினைத்து இங்கே இந்தியாவிலே ஒரு ஆத்மா துடிக்கிறது என்று சொன்னால் அது சமுதாய அக்கறை. அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள்?
எங்க இருக்கிறாங்க? விவேகானந்த சுவாமிகள் மாதிரி ஆன்மீகம் எங்க இருக்குது? மடம் இருக்கா, மதம் இருக்கா? தென்காசியில காத்து அப்படி அடிக்குதியா? ஒரு மட அதிபதி, மடாதிபதி கோயிலுக்கு போறாரு சார், ரெண்டு பக்கமும் சார் காத்து அப்படி அடிக்குது சார். அந்த மடாதிபதி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ சைஸில் இருக்கார் சார், இவ்வளோ சைஸு. அவர் நடக்க முடியாமல் நடந்து போயிட்டார். காற்று குபு குபுன்னு தென்றல் காற்று அடிச்சு இந்த பேட்டரியில் ஓடுற ரெண்டு ஃபேனை தூக்கிக்கிட்டு பின்னாடி ரெண்டு பேர் ஓடியாடுறான் சார். ஆ இந்த மடத்தை அதிபதி இந்த சமுதாயத்தை காப்பாற்றி அக்கறையை வளர்த்து. பாரதி என்னை பொறுத்தவரையில், நான் படித்த அளவில் என்னை பொறுத்தவரையில் சமுதாயம் என்கிற வார்த்தையை அறிமுகப்படுத்தியது, தமிழுக்கு அறிமுகப்படுத்தியது பாரதி. பாரத சமுதாயம் வாழ்கவே, முப்பது கோடி ஜனங்களின் சங்கமம், முழுவதற்கும் பொது உடைமை, ஒப்பிலாத சமுதாயம், உலகத்துக்கு ஒரு புதுமை அப்படின்னு சமுதாயம் பொது உடைமை என்கிற ரெண்டு கான்ட்ரிபியூஷன் ஆஃப் வேர்ட்ஸ் கொடுத்தவன் பாரதி. பாரத சமுதாயம், மனித சமுதாயம், அதுதான் சமுதாயம்ங்கிறதுக்கு அர்த்தம். இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயம்ங்கிற வார்த்தை எப்படி சுருங்கி இருக்கு? தேவர் சமுதாயம், முதலியார் சமுதாயம். எங்க மாமா ஒருத்தர் இருக்கார் திருநெல்வேலியில், வீட்டில் ஒட்டக்கூத்தர் படம் மாட்டியிருந்தார். நான் கேட்டேன், ஏமாமா ஒட்டக்கூத்தர் படம் மாட்டிருக்கீங்களே, ஒட்டக்கூத்தர் யாருன்னு தெரியுமா? ஏல அவர் நம்ம ஆளா. யார் ஒட்டக்கூத்தர் நம்மாளா? என்ன மாமா சொல்றிய என்ன? ஏல அவர் முதலியார்லா. யார் ஒட்டக்கூத்தர் முதலியாராம்? நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். நான் கேட்டேன், மாமா ஒட்டக்கூத்தர் முதலியார்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த தக்கயாக பரணின்னு ஒரு நூல் இருக்கே, அதை எழுதுனது யாருன்னு கேட்டேன். அது எவன் எழுதுனா நமக்கு என்னல, அதை எழுதுனது ஒட்டக்கூத்தர். தக்கயாக பரணி என்கிற இலக்கியத்தை படைத்தவர் ஒட்டக்கூத்தர் என்பது தெரியவில்லை, ஆனால் ஒட்டக்கூத்தர் என்பவர் முதலியார் என்பது தெரிந்திருக்கிறது. நான் மறுபடியும் கேட்டேன் எங்க மாமாட்ட, மாமா ஒட்டக்கூத்தர் முதலியார்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஒட்டக்கூத்தருக்கு தெரியுமான்னு. தேவர் சமுதாயம், யாதவர் சமுதாயம். நடுவர்களை நெஞ்சு நொந்து சொல்லுகிறேன், ஒரு கூட்டத்தில் ஒரு சுதந்திர தின பெருவிழாவிலே பேசுகிற போது பெருந்தலைவர் காமராஜர் அப்படின்னு சொன்னா ஒரு குரூப் கைதட்டுது, அக்கறை வளர்ந்திருக்குது. வஉசின்னு சொன்னா இன்னொரு குரூப் கைதட்டுது. அந்த பெருந்தலைவர் காமராஜர்னு சொன்ன போது கைதட்டின குரூப்பு வஉசின்னு சொல்லையில தட்ட மாட்டேங்குது, அக்கறை பிச்சுக்கிட்டு ஏறுது. ஏன் காமராஜர் சுதந்திரத்துக்கு போராடின அளவுக்கு வஉசி போராடலையா?
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை எப்படி அடையாளம் காட்டப் போகிறீர்கள்? தேவர் என்றா, மிகச்சிறந்த ஆங்கில பேச்சாளன் என்றா, மிகச்சிறந்த சுதந்திர போராட்ட தியாகி என்றா? இன்னைக்கு மிகப்பெரிய தலைவர்களை எல்லாம் சாதிக்குள்ளே கொண்டு போய் அடைத்து, சாதி சிமிழுக்குள்ளே கொண்டு போய் அடைத்து வைத்துக் கொண்டால் சமூக அப்பர் அக்கறை எப்படி வளரும்? இன்னும் உயர் ஜாதி, இன்னும் உயர் ஜாதி கீழ் ஜாதி பிரச்சனை இருக்கா இல்லையா? இன்னும் இருக்கா இருக்கியா? அடிச்சாயா சித்தர் செவுட்டில் அடிச்சாயா? இறைச்சி தோல் எலும்பிலும் இலக்கமிட்டு இருக்குதோன்னு கேட்டா இதுக்கு மேல என்னையா கேட்கணும்?
ம்.
எலும்புல நம்பராடா போட்டிருக்கு. நீ உயர் ஜாதினா ஒன்னா நம்பர், கீழ் ஜாதினா நூறா நம்பர்னா போட்டிருக்கு. இறைச்சி தோல் எலும்பிலும் இலக்கமிட்டு இருக்குதோன்னு சித்தர் செவுட்டில் அடிச்சு கேட்ட பிறகு இன்னும் சாதி பிரச்சனை இருக்க சார். இந்த சமூகத்தில் என்ன சார் அக்கறை இருக்கு? வடநாட்டிலே ஒரு கீழ் ஜாதி பெண்ணுடைய நிழல் ஒரு உயர் ஜாதி ஆண்மகன் மேலே பட்டு விட்டது என்பதற்காக அந்த கீழ் ஜாதி பெண்ணை தெருவில் கட்டி வச்சு அடிச்சிருக்கான் சார். மன நொந்து சொல்றேன் சார், என்ன அக்கறை வளர்ந்துருக்கு? ஒரு நிழல் பட்டதுக்குயா, தொடக்கூட இல்லை. இப்போ இந்த மோகன சுந்தரத்தை நான் தொட்டுட்டேன்னா அவர் என்னை அடிச்சா பரவாயில்லை, ஏன்னா அவர் உயர் ஜாதி, நான் கீழ் ஜாதி,
அவரும் முதலியார் தான்.
ரெண்டு பேரும் முதலியார் தான், அது வேற விஷயம். இது இது இதிலிருந்து பெறப்பட வேண்டிய தத்துவம் என்ன என்றால், ஒரே ஜாதிக்காரனில் சில பேர் கீழ் ஜாதியாகவும் இருக்கலாம், மேல் ஜாதியாகவும் இருக்கலாம். அதான் இதில் பெறப்பட வேண்டிய தத்துவம். அவன் அவன் செயற்பாடுதாயா சாதியை தீர்மானிக்குது. ஏ ஒரு நிழல் பட்டதுக்கு ஒரு பொண்ணை தெருவில் கட்டி வச்சு அடிச்சிருக்கான் சார், செய்தி சார்.
ஆ, சொல்லுங்க சார்.
அப்புறம் சமூக அக்கறை. ஔவையார் சொன்னது எங்க சார் போச்சு?
ஜாதி இரண்டு.
சாதி இரண்டொழிய. ஆனால் எனக்கு ஔவை அந்த பாட்டியை ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? அந்த வார்த்தை என்னமா போட்டா பாருங்களேன், சாதி இரண்டொழிய சாற்றுங்கா. நம்ம ஊரில் திருநெல்வேலியில் என்ன சொல்லுவாங்க, ஒரே சாத்தா சாத்துனோம்னா சாத்துறதுன்னா அரைகிறது. அவர் சொன்னா சாதி இரண்டொழிய சப்புன்னு அடிச்சாதாண்டா ரெண்டு ஜாதின்னு ஒத்துக்குவான்னு அர்த்தம். அதுக்கு ஜாதி இரண்டொழிய சாற்றுங்க. அந்த அவ்வை பிராட்டியுடைய வாக்கியம் எங்க போச்சு? ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொன்னானே பாரதி, அது எங்க போச்சு? நடுவர் அவர்களே, பெல் அடிச்சிட்டீங்களா? அக்கறை. நீங்கள் சொன்னீங்களே அந்த சமயம் மதம். ஷே, நான் மதுரையில் தான் படி பிறந்தேன், வளர்ந்தேன், படித்தேன். ஆனால் நான் அந்த ஊரை விட்டு தென்காசிக்கு வந்து செட்டில் ஆன பிறகு தான் மதுரை ஆதீனத்துக்கு நித்யானந்த அதிபதி ஆனாரியா. எவ்வளோ எவ்வளோ துரதிருஷ்டம் தெரியுமா? அதை விட பெரிய துரதிருஷ்டம் என்ன தெரியுமா? மனசு சங்கடமாக இருக்கியா?
யா ரஞ்சிதா சன்னியாசி ஆயிட்டாங்கய்யா. நான் எப்படியா இனி உயிர் வாழ்றது? உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சிரிப்பா இருக்கு, என் வேதனை எனக்கு சன்னியாசி இது வளர்ந்துருக்கு. கமலஹாசன் சொன்னார், நீங்கள் இது ரெஃபர் பண்ணுறதுனால சொல்கிறேன், ரெண்டு நிமிஷம் கொடுங்க, ஒரு சில விஷயங்கள் இருக்குது, நிறைய சொல்லணும். இந்த பால் அபிஷேகம்னு சொல்லி பத்து லிட்டர் இருபது லிட்டர் பாலை கொண்டு போய் சிலையில் ஊத்துறீங்களே, அவர் சொன்னது அப்படியே நீங்கள் சொல்கிறது தான் அவர் சொன்னார். ஒரு பத்து லிட்டர் பாலை சிலையில் கற்சிலையில் ஊற்றுறதுக்கு பதிலாக ஒரு ஒரு லிட்டரை ஊற்றிட்டு மிச்சம் ஒம்பது லிட்டரை ஏழை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்லன்னார். இது தப்பாயா? இது தப்பா? அவர் வீட்டுக்கு முன்னாடி போராட்டம், அவர் வீட்டுக்கு முன்னாடி போராட்டம் ஐயா. போலீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணான். சார் கமல் என்ன சார் சொன்னார்? நம்ம இந்து மதத்தில் திருமந்திரம்ங்கிற நூலில் திருமூலர் சொன்னது தானே சார் சொன்னார். படமாட கோயில் பகவர் கொன்றியின் நடமாடு கோயில் நம்பர் நம்பர்க்கங்க ஆகா நடமாடும் கோயில் ஆகிய மனிதனுக்கு நீ கொடுத்தா அது படமாக இருக்கக்கூடிய பகவானுக்கு போய் சேரும்னு திருமூலர் சொன்னதை தானையா அவர் ரேட்டிஃபை பண்ணார். Kamal ratified only Thirumoolar. கமலுக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறாய் என்றால் நீ திருமூலருக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறாய் என்று பொருள். இவனுக்கு கமலைத்தான் தெரியுமே ஒழிய திருமூலரை தெரியாதியா. எப்படி எப்படி சமுதாயம் வளரும், எப்படி அக்கறை வளரும், யோசிச்சு பாருங்க சார். இப்படி கேட்டு நான் நிறைவு பண்றேன் சார். பணம் பெருக்கிறதுல காட்டுற அக்கறை, சொந்தமாக வீடு காட்டுறதுல கட்டுற காட்டுற அக்கறை, கார் வாங்குறதுல காட்டுற அக்கறை, பிள்ளைக்கு நல்ல ஸ்கூலில் ஒரு அட்மிஷன் வாங்கணும்னு ராத்திரியை போய் துண்டு போட்டு இடம் பிடிக்கிறதுல காட்டுற அக்கறையில் ஒரு ரெண்டு சதவிகிதம் இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும்னு அக்கறை காட்டக்கூடிய மனிதர்கள் எத்தனை பேர் என்று ஒன்று கொண்டு வந்து வரிசையில் நிறுத்துங்க, நான் ஏற்றுக்கிறேன். பணம் தான் சார் இன்னைக்கு எல்லாமே அரசியல் சார். நான் சொல்றதுக்காக வருத்தப்படுங்க சார், வருத்தப்படுறேன் சார். வாக்குச்சீட்டுக்கு பணம் கொடுப்பதும் வாக்குச்சீட்டுக்கு பணம் வாங்குவதும் பெத்த மகளை வித்து சம்பாதிச்சு சாப்பிட்றதுக்கு சம சார் அது. இப்படி ஒரு நாடு, இதுல சமுதாய அக்கறை வளர்ந்துருக்கு. தேர்தலுங்கிறது ஜனநாயக தெருக்கூத்தையா. என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்த நாட்டில்? குற்றவாளிகள் அரசியலுக்குள்ள வரக்கூடாது, criminalisation of politics should be அவாய்டட்னு சொன்னா எல்லா கட்சிக்காரனும் எதுக்குறாயா? ஏன்னா எல்லா கட்சியிலையும் குற்றவாளி இருக்கான். எம்எல்ஏல பாதி பேர் குற்றவாளியா இருக்கான்.
கல்விக்கூடம் எப்படி போச்சு சார்? சமுதாய அக்கறையை வளர்க்க வேண்டிய கல்விக்கூடம் எங்க எப்படி போச்சு சார்? நெல்லை ஜெயந்தாங்கிற கவிஞன் தான் எழுதுனான், கொள்ளை அப்படின்னு தலைப்பு போட்டான், ராபரி அப்படின்னு தலைப்பு போட்டான், கொள்ளைன்னு போட்டான். கீழே ரெண்டே வரி எழுதுனான், வீடுகளை மூடுகிற போதும் பள்ளிகளை திறக்கிற போதும்னு எழுதுனான். என்ன அர்த்தம்? வீட்டை மூடினாலும் கொள்ளை அடிக்குது. நீங்க சொன்னீங்களே பூட்டு பெருசா, அதான். கல்வி எப்படி போச்சு, மருத்துவம் எப்படி போச்சு, அதெல்லாம் சமுதாய அக்கறையோடு செயல்பட வேண்டிய துறை அல்லவா? மருத்துவம் எப்படி போச்சு? இன்னைக்கு சொல்றேன், சி கே கே அறக்கட்டளையில் வச்சு சொல்றேன், யாராவது ஒரு கார்டியாலஜிஸ்ட்ட போய் அந்த கார்டியாலஜிஸ்ட் உங்களுக்கு மூணு இடத்துல பிளாக் இருக்குன்னு சொன்னார்னா அதுக்கு அர்த்தம் ஏதோ ஒரு பிளாக்ல அவர் வீடு வாங்க போறாருன்னு அர்த்தம். இதுதான் பிளாக், பிளாக் திங்கிங். எப்படி போச்சு சார்? சார் ஒரு வருஷம் இந்த எம்பிபிஎஸ் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் போய் ஒரு வருஷம் கிராமத்தில் சேவை செய்யணும்னு சொன்னதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த நாடு சார் இது. அப்புறம் என்ன சமுதாய அக்கறை வளர்ந்துருக்குது? காவல்துறை எப்படி போயிடுச்சு, நீதித்துறை எப்படி? இவங்க தான் சார் சமுதாயத்தில் அக்கறையை வளர்க்க வேண்டிய துறையை சார்ந்தவர்கள். ஒரு போலீஸ்காரர் ஒய்ஃப்ட்ட கேட்டேன் சார், ஏமா நீ ஏதாவது தப்பு தண்டா பண்ணா உன் போலீஸ்கார புருஷன் உன்னை அடிச்சிருவாராமா? அதையே அண்ணாச்சி கேட்குறிய, என் தப்பு பண்ணுன்னா அவர் ஏண்டி போலீஸ்காரன் பொண்டாட்டியாக இருந்துக்கிட்டு நீ தப்பு பண்ணுறன்னு வலது கையை தூக்கிட்டு அடிக்க ஓடி ஆறுவார், நான் இடது கையில் ஐம்பது ரூபா கொடுப்பேன், அவர் வாட்டில் போயிடுவார் அப்படின்னு. இல்லை, அக்கறை அக்கறை வளர்ந்து போய் முட்டி. ம் சினிமா எப்படி இருக்குது, டிவி எப்படி இருக்குது, பத்திரிக்கை எப்படி இருக்குது? இப்போ சினிமாவில் ஒரு ட்ரெண்ட் வச்சுருக்கான் சார், குத்துப்பாட்டுன்னு ஒன்று போட்டு இந்த பக்கமும் கதாநாயகனுக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் நாற்பத்தஞ்சு வயசு உள்ள அக்கா ரெண்டு ஆடுது சார். அதுக்கு பேர் குத்துப்பாட்டுங்கிறா. லுங்கியை வாயில கட்டிக்கிட்டு ஒரு படத்தில் ஆடினாங்கன்னா எல்லா படத்துலையும் லுங்கியை வாயில கவ்விக்கிட்டு ஆடுறாங்க. சமுதாய அக்கறை வளர்ந்து டிவியில் விளம்பரம் பார்த்தீங்கன்னா ஐயா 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 ஐயா, ஒரு ஒரு சகதியில் போய் ஒரு லாரி சிக்கிக்கிடுச்சு சார், பத்து ஐம்பது ஆம்பளையை இழுக்கிறாங்க சார், வரமாட்டேங்குது. ஒரு பொம்பளை புள்ள அங்கேருந்து வருது, முடியை கட்டி இழுத்துருது சார். ஒரு விளம்பரம் போடுறான் சார். அக்கறை வளர்ந்து தாறுமாறாக வளர்ந்து முடியை கட்டி, அது ஒரு பழமொழி உண்டு, அது சொல்லக்கூடாது. முடியை கட்டி அதை என் வீட்டுக்காரி என் ஒய்ஃபு அந்த கார்னியர் ஷாம்பு விளம்பரம் பார்த்ததுலேருந்து எனக்கு அந்த ஷாம்பு வாங்கி கொடுங்க, எனக்கு அந்த ஷாம்பு வாங்கி கொடுங்க. நான் சொல்லிட்டேன், ஏன் இன்னைக்கு வரைக்கும் வாங்கி கொடுக்கலையா? ஏன் தெரியுமா? ஷாம்பு வாங்கி கொடுத்துக்க வாங்கி கொடுக்கறதுக்கு துட்டு இருக்கு, அடுத்து லாரி கேட்பாள.
லாரிக்கு நான் எங்கே போவேன்? விளம்பரம் எப்படி இருக்குது, தொடர் எப்படி இருக்குது? ஒரு தொடரில் என்ன பண்ணுவான் தெரியுமா நடுவர் அவர்களே, இந்த கணவனா கேரக்டர் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு மாற்றிடுவாங்க.
ம் ம்.
இன்னையிலிருந்து இவருக்கு பதிலாக இவர்னு வேற ஒரு நடிகரை போட்டுருவாங்க. அவன் செஞ்சுக்கிட்டு இருந்த ரோலு ஹஸ்பண்ட் ரோலு. எங்கள் அத்தை ஒருத்தி இருக்கா, என்னை விட பதினஞ்சு வயசு மூத்தவோ. அவள் ஒரு தொடர் பாப்பா. இப்போ நான் நாலு மாதமாக ஆஸ்பத்திரியில் கிடந்த மாதிரி அவள் ஒரு நாலு மாதமாக ஆஸ்பத்திரியில் கிடந்தா. நாலு மாதம் கழித்து தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்தா. வந்தோடனே அந்த தொடர் முன்னாடி உட்காரும். அதுதான் நடக்க தொடர் தொடர் பார்த்தா அந்த கதாநாயகி பக்கத்தில் நின்று ஒருத்தன் பேசி, அவ புருஷன் பேசிக்கிட்டு இருக்கான். நான் என்ன நாலு மாதத்துக்கு முன்னாடி வேற புருஷன், வேற ஒரு பையன். எங்கள் அத்தை கேட்குறா, ஏ ராமச்சந்திரா, இது யார் அவளை தோளை தொட்டு தொட்டு பேசுதான்? அவள் புருஷன் தே. நான் காய்ச்சலாக படுக்கிறதுக்கு முன்னாடி இவன் இல்லையே புருஷன். நான் சொன்னேன், இப்போ நாலு மாதமாக இவன் தான் புருஷன், மாற்றிட்டாங்க. இது இது தொடரு. சமுதாய அக்கறையை வளர்க்க வேண்டிய எல்லா துறைகளும் நாசமாக போயிருச்சே, அப்புறம் எப்படி வளர்ந்துருக்கும்? மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறதுக்கு தான் சார் வேப்ப மரத்துக்கு அடியில் அம்மன் சிலையை வச்சான். மரத்தை வெட்டக்கூடாதுன்னு தான் ஆலமரத்துக்கடியில் சூலத்தை வச்சான். மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் அரச மரத்துக்கடியில் பிள்ளையாரை வச்சான். சாமி பயத்திலேயாவது மரத்தை வெட்டாமல் இருப்பான். சாமியை தூக்கி தூர போட்டுட்டு மரத்தை வெட்டுறானே. மணல் கொள்ளை அடிக்கிறானே, தாது மணல் கொள்ளை, கிரானைட் ஊழல், சகாயம் சுடுகாட்டில் கிடந்தாரு. என்ன ஆச்சு அந்த அறிக்கை? பதில் சொல்லுங்க சார் கேள்விக்கு. சுடுகாட்டில் கிடந்து அத்தனை மாசமா உழைச்சு சகாயம் அறிக்கை கொடுத்தாரு. அந்த அறிக்கை என்ன சார் ஆச்சு? என்ன சார் ஆக்ஷன் எடுத்திருக்கிறீங்க? வெறும் பரபரப்பு. பாரதிதாசன் சொன்னதை சொல்லி முடிக்கிறேன். தன் வீடு, தன் பெண்டு, தன் பிள்ளை, தன் சம்பாத்தியம், இதுதான் இன்றைய சமுதாயம். என் வீடு நான் நல்லா இருந்தா போதும், அப்படிப்பட்டவங்க இருக்கிறவங்க கடுகு உள்ளம்னார். கடுகு உள்ளம் உள்ளவர்கள் தான் இன்னைக்கு இருக்கிறார்கள். முப்பது தெருவில் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது ஒரு காலத்தில், அது இருபது தெருவாக மாறிச்சு. இன்னைக்கு அஞ்சு தெருவில் கூட விளக்கு இல்லை. நாங்கள் வேண்டதெல்லாம் முப்பது தெருவுலையும் விளக்கு வந்தால் தான் வளர்ந்துருக்குன்னு ஒத்துக்க முடியும். அஞ்சு தெருவில் எரி மினுக்கு மினுக்குன்னு எரியிற விளக்கை காமிச்சு பரவாயில்லையே விளக்கு எரியுதேன்னு சொன்னால் நாங்கள் விதிவிலக்குகளை ஏற்றுக்கொண்டு வளர்ந்துள்ளது என்கிற முடிவு முடிவுக்கு வருவதற்கு தயாராக இல்லை. இருக்கிறது என்று சொல்லுங்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமாக வெள்ளம் நடந்தபோது இவன் அப்படி செஞ்சான், இவன் அப்படி செஞ்சான், இவன் அப்படி செஞ்சான், ஒன்று ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ், எக்ஸெப்ஷன்ஸ், விதிவிலக்குகளைத்தான் உங்களால் காட்ட முடியும். ஆனால் சத்தியமாக, சாமி சத்தியமாக சொல்லுகிறேன், என் குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி சாமி சத்தியமாக சொல்லுகிறேன், இந்த சமுதாயத்தில் அக்கறை வளரவில்லை. என் வீடு, என் பணம், என் சம்பாத்தியம், என் புள்ள, எனக்கு பட்டிமன்றத்தில் கிடைக்கிற வாய்ப்பு, இதுதான் என் அக்கறையே ஒழிய சமுதாயத்தின் மேல் எவனுக்கும் அக்கறை இல்லை என்பதுதான் சத்தியம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.